நம்ம மல்லி செடி ஏற்கனவே ஒரு நேரம் பூத்துட்டு இனிமே ஆவணி மாதம் வரதுனால மல்லிகைப்பூ கண்டிப்பாக ரேட் இருக்கும். ஸோ அதனால் நம்ம திருப்பியும் நம்ம மல்லி செடியை காய போட்டு இப்போ மறுபடியும் பராமரிக்க ஆரம்பிக்க போகிறோம். காலேஜ் முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறமா நம்ம வேலையை ஆரம்பிக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் லேட் ஆகி போச்சு. நம்ம மல்லி செடி என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, மேலே உள்ள கொலைகள் எல்லாத்தையுமே அறுத்து விட போகிறோம். ஏன் அப்படின்னா இதுக்கு முன்னாடி தழுத்திருந்ததில் நல்லாவே கொலைகளாக இருக்குது. ஸோ இதுக்கப்புறம் நம்ம இதோட வச்சு தண்ணி பாய்ச்சோம் அப்படின்னா அது கண்டிப்பாக நல்லா தழுக்காது. ஸோ அதனால் நம்ம பண்ணவரை வச்சு மேட்டால் லைட்டாக அறுத்து விட்டோம் அப்படின்னா அந்த மல்லி செடியோட தளிர்ப்பு வந்து இன்னுமே அதிகமாகும். அதனால் நம்மளுக்கு பூவும் நம்மளுக்கு அதிகமாக கிடைக்கும். ஸோ வருமானம் கொஞ்சம் கூடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால தான் நம்ம எப்படி பண்ணிக்கிட்டு இருக்கோம். அறுக்கிறதுல ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன் அப்படின்னா நம்ம அதிகமாக அறுத்துட்டோம் அப்படின்னா அந்த களைகள் எல்லாமே அதிகமானதாக போயிடும். ஸோ அதிலேருந்து நம்மளுக்கு தளிர் வர்றது ரொம்பவே கம்மியாயிரும். ஸோ நம்ம அறுத்தும் வேஸ்ட்டாக போயிடும், அறுக்காமல் விட்டாலும் தளிர் வராது. அதை மட்டும் ரொம்பவே கவனமாக பார்த்துக்கிடணும். நம்ம காலேஜ் முடிச்சுட்டு இருக்க கொஞ்ச நேரத்தில் வந்து அறுத்து வேலையை முடிக்க பார்த்தோம். ஸோ அதனால் கண்டிப்பாக அது முடியலை. ஒரு வேளை நம்மளால் அறுக்க முடியலை, இன்னும் கொஞ்சம் கிடக்குது. அதை நம்ம நாளைக்கு வந்து அறுத்துக்கிடலாம் கண்டிப்பாக. ஸோ இப்போ அறுத்த இலையை என்னடா பண்ணுவேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம செடிகளுக்கு தோண்டி அது கூட கொஞ்சம் மாட்டு எருவு எல்லாத்தையாவது போட்டு நம்ம வச்சோம் அப்படின்னா இன்னுமே தளிர் வந்து ஜம்முன்னு வரும். நோயும் அந்த அளவுக்கு நம்மளுக்கு தாக்காது. ஸோ இதை கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாவே தளிர் வரும்.